எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி நான் என்னடா வீட்டிலேருந்தே போடுறேன்னு பார்க்காதீங்க. எனக்கு இப்போ கம்பெனிலேருந்து எடுத்து போடுறதுக்கு ஒரு அன்ஈஸியாக இருந்தது. நாம் வீடியோ போடுறப்ப யாராவது பார்த்தாங்கன்னா அது நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் சரின்ட்டு வீடுனா நம்ம ஃப்ரீயாக பேசலாம், ஃப்ரீயாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி காலையில் காலையிலேயே எடுத்துட்டேன். மத்தியானம் அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? வாங்க, இன்றைக்கி வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, பூஜையெல்லாம் பண்ணிட்டேன். வாங்க என்னோடய பூஜை ரூமை பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் நேரத்துலேயே எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சு, ஏன்னா வந்து வெள்ளிக்கிழமனாலே எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் தேவைப்படுதா, அதனால் எழுந்திரிச்சு காலையிலேயே வந்து பசங்களை கிளப்பிட்டு குளிச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. சரி வாங்க, இப்போ என்னோடய லஞ்ச் என்னன்னு பார்ப்போமா? எல்லோரும் கோயிலுக்கு போவீங்க இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால. நம்மளுக்கு வேலை இருக்கிறனால அதுக்கெலாம் போக முடியறது கிடையாது. என்ன பண்ணுறது? பார்த்தீங்களா, சாப்பாடு சாப்பாடு கட்டிட்டேன் நான். சாப்பாடு, சாம்பார், கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாம் போட்டு வச்ச சாம்பார். இது வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் வறுத்துருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் காரசாரமாகவே வறுத்துட்டேன். பசங்களாம் உசு உசுன்ட்டு இருந்ததுங்க. இது நம்மளுக்கு எப்பவும் போல தான் தயிர். இவ்வளோதாங்க என்னோடய லஞ்சு. காலையிலேயே எடுத்துட்டேன் வீடியோ, மத்தியானம் நான் அப்லோட் பண்ணிடுவேன், சரிங்களா? மத்தியானம் தான் அப்லோட் பண்ணுவேன். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அவ்வளோதான், சரிங்களா? என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பை.